குளிர்காலத்தில் எந்தெந்த காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது தெரியாம கூட வச்சிடாதீங்க. எல்லா வீட்டிலுமே காய்கறிகளை மார்க்கெட்டிலிருந்து வாங்கி கொண்டு வந்தவுடன் முதலில் செய்யும் வேலை அவற்றில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்வதுதான். ஆனால் எல்லா பருவத்திலும் எல்லா காய்கறிகளையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்யக்கூடாது என்பது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. குறிப்பாக குளிர்காலத்தில் சில காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்யக்கூடாது. அந்த காய்கறிகள் என்னென்ன, ஏன் என்பது பற்றி இந்த பகுதியில் விளக்கமாக பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் உணவை குளிர்ச்சியாக வைத்திருக்கும், நீண்ட நேரம் கெடாமல் பாதுகாக்கும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிகளை வாங்கி கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்து வைப்போம். இதில் பெரும்பாலானோர் செய்யும் தவறு என்னவென்றால் ஒவ்வொரு பருவத்திற்கும் ஃப்ரிட்ஜை வெவ்வேறு வகையில் கையாள வேண்டும். ஆனால் அவற்றை நாம் செய்வதில்லை. அதேபோல் காய்கறிகளை தன்மைக்கு ஏற்றவாறு அவற்றை ஸ்டோர் செய்ய வேண்டும். குறிப்பாக குளிர்காலத்தில் சில காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. அப்படி வைத்தால் அவற்றின் தன்மைகளும் பண்புகளும் மாறிவிடும். குளிர்காலத்தில் தக்காளியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்யலாமா? தக்காளி நாம் அன்றாடம் பயன்படுத்தும் ஒரு காய்கறி வகை. அதனால் அதை எல்லா வீடுகளிலுமே பழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக வாங்கி ஸ்டோர் செய்து வைத்திருப்போம். ஆனால் குளிர்காலத்தில் தக்காளி பழத்தை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்யக்கூடாது என்கிறார்கள் நிபுணர்கள். காரணம் என்னவென்றால் தக்காளியை ஃப்ரிட்ஜில் வைக்கும் பொழுது அவற்றின் சுவை, தன்மை பெற்ற எல்லாமே மாறிவிடும். அத்தோடு தக்காளி பழத்தில் இருக்கும் ஆக்சிஜனேட்டர் பண்புகள் அழிந்து போய்விடும். தக்காளியை பொறுத்தவரையில் மிதமான பழமாக வாங்கி கொண்டு வந்தால் வெளியில் வைத்திருந்தாலே ஒரு வாரத்திற்கு மேல் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அதனால் வாரம் ஒரு முறை வாங்கி வெளியில் வைத்து பயன்படுத்தலாம். உருளைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் சேமிக்கக்கூடாது. ஏன்? உருளைக்கிழங்கு குளிர்காலம் மட்டுமல்ல, எந்த சீசனில் வாங்கி கொண்டு வந்தாலும் அதை ஃப்ரிட்ஜில் வைத்து பயன்படுத்தக்கூடாது. அது உடல்நலத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். உருளைக்கிழங்குக்கு ஃப்ரிட்ஜில் வைத்தால் மிக வேகமாக முளைக்கட்டத் தொடங்கும். அதில் இருக்கும் ஸ்டார்ச் நேரடியாக சர்க்கரையாக மாறும். நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் கூட தீங்கை விளைவிக்கும். இஞ்சியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்யக்கூடாதது ஏன்? மற்ற பருவத்தை விட குளிர்காலத்தில் நாம் அதிகமாக இஞ்சியை பயன்படுத்துவோம். குளிருக்கு இதமாக இஞ்சி டீ, கசாயம் போன்றவற்றை செய்வதற்கும் சமையலில் அதிகமாக இஞ்சியை பயன்படுத்துவோம். இது ஒரு மருந்து பொருளும் கூட. பொதுவாக பெரும்பாலானோர் இஞ்சியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்து வைப்பார்கள். ஆனால் அப்படி செய்யும் பொழுது இஞ்சியில் மிக வேகமாக பூஞ்சை காளான்கள் வந்துவிடும். மிக வேகமாக கெட்டுப்போகும். அது தெரியாமலேயே நாம் அந்த இஞ்சியை பயன்படுத்தும் போது அது நம்முடைய கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் உள்பட உறுப்புகளை பாதிக்க செய்யும். மேலே குறிப்பிட்டுள்ள காய்கறிகள் மட்டுமல்லாமல் இன்னும் சில காய்கறிகளை குளிர்காலத்தில் ஃப்ரிட்ஜில் சேமிக்கக்கூடாது. அவற்றில் காலிஃப்ளவர் மிக முக்கியமான ஒன்று. காலிஃப்ளவரை நீங்கள் ஃப்ரிட்ஜில் சேமித்தால் அதன் பூக்கள் வேகமாக சுருங்கி அதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் வீணாகி போகும். அதேபோல் கேரட்டையும் குளிர்காலத்தில் ஃப்ரிட்ஜில் சேமிக்கக்கூடாது. அது குளிர்ச்சியால் அவை சுருங்கி அதன் கெட்டித்தன்மை போய்விடும். அதோடு கேரட்டின் சுவையே மாறிவிடும். தேன் போன்ற சிரப் பாட்டில்களை நாம் பொதுவாக ஃப்ரிட்ஜில் சேமிப்போம். குளிர்காலத்தில் அவற்றை செய்யவே கூடாது. அப்படி செய்யும் பொழுது அவற்றின் வெப்பநிலை மிகவும் குறைந்து அதன் இயற்கையான சுவை இல்லாமல் போய்விடும்.